வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல மகேந்திரா பொலேரோ போட்டீங்களா, TN 25 AZ 9064 வண்டி. வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. சொன்ன மாரி ஒரு நாள்ல வித்துரு வந்தேன். வீடியோ போட்டு ஒரே நாள்ல வித்துட்டேன். எங்கேருந்து எடுக்கிறாருன்னா விருதுநகர் மாவட்டம் கன்னியாகுமரி கிட்ட, கன்னியாகுமரி அங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் அவ்வளவு தூரத்துல வந்திருக்காரு சார். பாத்தீங்கன்னா காவல்துறையில இருக்காரு, எஸ்ஐயா இருக்காரு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எஸ்ஐயா இருக்காரு. நம்மள ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. நம்மள்ட்ட வந்து எடுக்கணும்னு வந்து எடுத்தாரு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அது சிங்கிளா தான் வந்திருக்காரு. அவளை வந்தாரு, நான் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். நம்மள நம்புறவங்க நம்ம நல்ல பொருள் கொடுப்போம். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
Bismillah Carsஐ நானும் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஃபாலோ பண்ணுறேன். இப்போ நான் எதிர்பார்த்து வந்தது ஓரளவு பரவாயில்ல, அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. வண்டியும் நல்லா இருக்குது, இன்ஜினும் எல்லாமே நல்லா இருக்குது, இன்ஜினு ஏசி எல்லாமே நல்லா இருக்குது.
இன்ஜின்லாம் எப்படிங்க சார்? ஏசி? சரி சார்.
சரிங்க, நான் காவல்துறையில் இருக்கேங்க.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எங்கே?
என் விருதுநகர் மாவட்டம்.
ஆ, ரைட்.
ஏன்னா என் தங்கச்சிக்காக எடுக்க வந்தேன், வந்து எடுத்து கொடுக்குறேன்.
என்ன போஸ்டிங் சார்?
எஸ்ஐஆர் இருக்கு, எஸ்ஐஆர்.
சரி சார், வச்சுங்க. ரொம்ப நல்லபடியா வச்சுங்க.
சரி,
சரி, நன்றி.
அது சொன்னா.
அது.
கொடுத்துட்டேங்க. பக்கா கண்டிஷனு, தெளிவான வண்டி. சொன்ன மாதிரி ஒரே நாள்ல வித்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். கொடுக்கறனால தான் சோல்ட் அவுட் ஆகுது. Bismillah Carsஐ நம்பி நிறைய பேர் வராங்க, எத்தனை போறாங்க. காவல்துறை நம்ம நண்பர்கள் மாதிரி காவல்துறை வந்து எடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்காக நான் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். என்ன நம்பி வந்தாங்க, வந்து எத்தனை போறாங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. நல்ல பொருள் கொடுத்தோம். Bismillah Carsல வந்து எடுத்தாங்க. மகேந்திரா பொலேரோ கொடுத்துட்டேன். நல்ல பொருளுங்க கொடுத்துட்டோங்க. இப்ப டெலிவரி ஆகுது. கன்னியாகுமரி கிட்ட வந்திருக்காரு. 600 கிலோமீட்டர், 600 கிலோமீட்டர்ல வந்திருக்கிறது. சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. 3 வண்டி தான் இருக்கு என்கிட்ட. மறுபடியும் சொல்றேன், 3 வண்டி தான் இருக்கு. கொடுத்துட்டேன். Bismillah Carsல தெளிவா கொடுப்போம். இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது ஆல்டோ இருக்கு, ஆல்டோ, அது மாதிரி டாடா ஜஸ்ட் இருக்கு. டாடா ஜஸ்ட் இதை இண்டிகா ஆடு போட்டுறேன். இப்போ ஆடு போடுவோம் பாருங்க, இண்டிகா. அப்புறமா பாத்தீங்கன்னா டவரா இருக்குங்க, டவரா இருக்கு நம்மள்ட்ட. வேற வண்டிக்கெல்லாம் கொடுத்துட்டேன், எல்லாமே கொடுத்துட்டேன். நம்புறவங்க நல்ல பொருள் கொடுக்குறேங்க. சோல்ட் அவுட் ஆகினே இருக்கு. இப்போ எடுத்துன்னு போக போறாங்க சாரு. அங்கிருந்து வந்தாங்கன்னா அவ்வளவு தெளிவா கொடுக்குறோம். 600 கிலோமீட்டர் சும்மாங்களா நினைச்சோன்னா ரொம்ப. நேத்து ஏறணும் வருங்க அவரு. நேத்து மதியம் ஏறி மறுநாள் காலையில வராரு. அவ்வளவு நேரம் ஆயிருக்கு வரத்துக்கு. தர பொருளை தரமா கொடுப்போம். Bismillah Cars நம்பி வாங்க, நல்ல பொருளை திரும்புங்க. ஆனா அது சூப்பரா இருந்துச்சு, நல்ல வண்டி. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க வீடியோவை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏங்க வண்டி கிளம்பும்போது, வண்டி கிளம்பும்போதுங்க. தெளிவான வண்டிங்க. இந்த புகை அடிக்கிறது இந்த மாதிரி வண்டி ஆயில் அடிக்கிறதுலாம் இருக்காது. 600 கிலோமீட்டர் போய் கூட அவர் எடுத்து பார்க்கட்டும், ஆயில் அடிக்காது. சரிங்க, நல்லபடியா போயாங்க. கிளம்பிட்டாருங்க. சுத்தமான வண்டி, தெளிவான வண்டிங்க. Bismillah Carsஐ நம்பி வந்தாங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க. கன்னியாகுமரி கிட்ட போகுதுங்க, கன்னியாகுமரி கிட்ட போகுது. Bismillah Carsஐ நம்புங்க, நல்ல பொருள் வரும். இது மாதிரி தான் எடுத்துன்னு போறாங்க. கடையே இந்த காலி ஆயிடுச்சு. மறுபடியும் வண்டிங்க வரும், போடுறாங்க. ஒண்ணு ஒண்ணா வந்தாலும் நல்ல பொருளா போடுறேன். ஃபுல்லா காலியா இருக்கு, தெரியுதுங்களா? செட்டே காலியா தான் இருக்கு. சோல்ட் அவுட் ஆயிடுச்சு எல்லா வண்டியும். போடுறேன், அப்டேட் பண்றேன், எல்லாம் பாருங்க. 2-3 வண்டி தான் இருக்கு, மத்த எல்லாம் அட்வான்ஸ் ஆன வண்டிங்க. வீடியோ போடுறேன் பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்றோம், டெய்லியும் கொடுக்குறோம். நன்றிங்க.